பைபிளும் மொபைலும். பத்து வருடத்துக்கு சுமார் ஏழு mobile போன்கள் மாற்றுகிறோம். ஆனால் பத்து வருடத்திற்கும் மேலாக ஒரே ஒரு bible தான் கையில் வைத்திருக்கிறோம். அதை அடிக்கடி கையில் எடுக்க மனமோ வருவதில்லை. ஒரு மொபைலில் என்ன இருக்கிறது என்று தேடத் தெரியும். ஆனால் பைபிளில் என்ன இருக்கிறது என தேடத் தெரியாது. தேடத் தெரிந்தால் வெற்றி. ஒரு மொபைலுக்கு அழகான கவசம் போட தெரிந்தவர்களுக்கு தான் வைத்திருக்கும் பைபிளுக்கு ஒரு கவர் போட ஏனோ தெரிவதில்லை. அலட்சியம். mobile எப்பவும் கையிலும் பையிலும் இடம் பிடிக்கும். bible மூடப்பட்ட அலமாரியில் இருக்கும். தரமோ தெரியவில்லை. ஒரு mobile பற்றி நூறு விளக்கம் தெரியும். ஆனால் bible பற்றி ஆறுதலாய் பேச நாலு வசனம் கூட தெரியாது. ஜீவ வாழ்வை குறித்த அறியாமை. ஆலயத்துக்குள் bible கொண்டு வரவோ வெட்கம். ஆனால் mobile கொண்டு வருவது பெருமையா? அறிவியல் பலவீனம். விலையுயர்ந்த ஒரு mobile வாங்கவோ நாம் கொஞ்சமும் யோசிப்பதில்லை. ஆனால் தரமான ஒரு bible வாங்கவோ நமக்கு ஆயிரம் யோசனை வருகிறது. அழிவுக்கு செலவு. பிள்ளைகள் எங்கு இருக்கிறார்கள் என்று அறிய mobile வாங்கி கொடுக்கிறது நல்லதுதான். ஆனால் அவர்கள் எங்கே போக வேண்டும் என்பதை முடிவு செய்ய ஒரு bible வாங்கி கொடுக்கலாமே. அவர்களே சிறந்த பெற்றோர். கொஞ்ச நேரம் mobile கையில் இல்லை என்றால் நமக்கு ஒரே கவலைதான். ஒரு நாள் முழுவதும் பைபிளை தொடவில்லையே என்று நாம் கவலைப்பட்டது உண்டா? தேவன் நமக்கு தந்திருக்கின்ற விலை மதிப்பற்ற பொக்கிஷமான பரிசுத்த வேதாகமத்தை நேசிப்போம்.